அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும், இனிமையாகவும் இருக்க வேண்டும். 1/1/2025 சந்திர தரிசனம் மாலை 6:30க்கு மேலே இந்த 3 ஏலக்காய் வைத்து இந்த மாதிரி வழிபாடு செய்து 3 இடத்தில் நீங்கள் இந்த ஏலக்காய் வைத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கும், பண கஷ்டம் வராது. எங்கே எங்கே நம்ம வைக்க வேண்டும், எப்படி நம்ம இந்த வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு 3 ஏலக்காய் மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களால் மொட்டை மாடிக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டு வாசல் வெளியிலே நின்று நீங்கள் வந்து சந்திர தரிசனம் பார்த்து நீங்கள் வந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இதற்கு நீங்கள் 3 ஏலக்காய் மட்டும் நீங்கள் கையில் வைத்து கொண்டால் போதும். நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆண்டு முழுவதும் செல்வ செழிப்பு என் கையில் நிறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த 3 ஏலக்காய் கையில் வைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க, குலசாமியை நினச்சிக்கோங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத வந்து நீங்கள் 3 முறை வந்து சொல்லிக்கோங்க, அல்லது 9 முறை சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு சிவபெருமானையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிடம் நீங்கள் மொட்டை மாடியிலே கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்துக்கோங்க. உட்காந்து 5 நிமிடம் அமைதியாக தியான நிலையில் அமர்ந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்னென்ன வேண்டுமோ, நகை பணம் என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வர்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் கற்பனை பண்ணி அது உங்ககிட்ட வரும் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் நினைத்துட்டு இந்த 3 ஏலக்காய் கொண்டு வாங்க. வீட்டுக்குள்ளே வந்து எங்கெங்கே நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நமக்கு கிச்சனில் வந்து அரிசி பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அரிசியோட டப்பாவில் நீங்கள் வச்சிடணும். அந்த ஒரு ஏலக்காய் எடுத்து, 3 ஏலக்காய் வைக்கக்கூடாது, ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்து அரிசி ட்ரம்முக்குள்ளே ஒரு ஏலக்காய் உள்ளே வச்சிடுங்க. அடுத்து ஒரு ஏலக்காய் எடுத்துகிட்டு போங்க. பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சிடுங்க, அல்லது நகை பாக்ஸ்குள்ளே நீங்கள் வைக்கலாம். எங்கேயாவது நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல உங்களுக்கு லக்கியான பிளேஸில் ஒரு ஏலக்காய் வச்சிடணும். அடுத்து இன்னொரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துகிட்டு மகாலட்சுமி தயார் படம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சிடுங்க. இந்த 3 ஏலக்காயும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி 3 இடத்தில் வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். கையில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு வறுமை நிலை வராமல் நம்ம வந்து கையில் நல்ல பணப்புழக்கத்துடன் இருக்கணும் அப்படின்னு இந்த 3 ஏலக்காய் வைத்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் அமௌண்ட் வேணுமோ அதை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த 3 இடத்துல வைத்தீங்க அப்படின்னா தனமும் உங்களுக்கு வீட்டில் செல்வம் நிறைவாக இருக்கும். தானியங்களும் நிறைவாக இருப்பதற்காக தான் அரிசி பாத்திரத்தில் வைக்க சொன்னேன். இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்கணும், இறை அருளோடு நம்ம செல்வந்தராக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி படத்திற்கிட்ட நீங்கள் வைக்கணும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா பண வசியத்தையும் கொடுக்கக்கூடியது, லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கக்கூடியது, பணத்தை ஈர்க்கும் தன்மை அதற்கு அதிகமாக இருக்கின்றது.
ஏலக்காய் வைத்து நம்ம இந்த வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக நம்மளை தேடி வரும், நம்ம கதவை தட்டும் அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லலாம். அடுத்து மிகவும் முக்கியமானது சந்திர தரிசனம். 1/1/2025 சிவபெருமானை வழிபாடு செய்யலாம், சந்திரன் பகவானை வழிபாடு செய்யலாம், இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து வருடத்தில் முதல் நாளே நமக்கு வந்து பணம் வசித்திற்காக, பணம் சேர்வதற்காக நம்ம என்னென்ன செய்கிறோமோ அந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் அதைத்தான் செய்வீங்க. அதனால் உங்களுக்கு வந்து செல்வந்தராக ஆக வேண்டும் அப்படின்னா செல்வத்தை நோக்கி பயணம் செய்யுங்க, செல்வம் உங்களை தேடி வரும். லக்ஷ்மி பூஜை உங்களால் முடிந்த அளவுக்கு பண்ணுங்க. மாலை 6 மணிக்கோ அல்லது காலை எழுந்த உடனே நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் எதை நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அதுதான் நமக்கு இந்த வருடம் முழுவதும் நமக்கு நடக்கும். அதனால் பணத்தை ஈர்க்கும், குடும்ப மகிழ்ச்சி, அமைதியான சூழ்நிலை எல்லாத்தையும் நீங்கள் உருவாக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த நாள் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் சரி, ஒவ்வொரு எண்ணங்களும் சரி, உங்களை வந்து மேல் நோக்கி கொண்டு போகும். ஏன்னா இன்றைய நாள் கூட மேல் நோக்கு நாள் தான். இந்த நாள் வந்து எல்லா வகையிலுமே சிறப்பான அமைந்திருக்கிறது. இந்த முதலாம் நாளே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அமைந்திருக்கிறது, சந்திர தரிசனம் இருக்கின்றது. மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை லக்ஷ்மிக்கு உரிய நாள். நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்திற்காக பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன செய்கிறோமோ அத்தனையுமே அன்னையோட அருளோட நமக்கு வந்து சிறப்பாக அமையும். நிலைவாசலில் கட்டாயமாக 2 தீபம் ஏற்றி வைத்து நெய் தீபமாக அல்லது நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். அன்னை அருளோட பரிபூர்ணமாக இருந்து நம்ம வாழ்க்கை வந்து வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக குவியும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த சந்திர தரிசனத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேவிங்ஸ் ஒரு 100 ரூபாவது நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து இதுவரை நான் சேர்த்து வைத்தது இல்லை, சேவிங்ஸ் பண்ணதே இல்லை அப்படின்னா கூட முதன் முதலாக நீங்கள் வந்து இந்த நாள் என்று ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு தனியாக ஒரு பர்ஸோ அல்லது உண்டியிலோ நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு 101 ரூபாய் வைங்க. கூட சேர்த்து ஒரு பச்சை கற்பூர துண்டும் ஒரு ஏலக்காய் வைத்து அதில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பணம் வந்து கடகடன்னு சேரும் உங்களுக்கு. அடிக்கடி அந்த சேவிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் இருக்கிற அமௌண்ட்டை வந்து அதில் வைங்க. ஒரு 50 ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் வச்சு பாருங்கள். நீங்கள் வைக்க வைக்க 50 ரூபா 100 ரூபா வைக்க வைக்க அது 500 மாறும் உங்களுக்கு. அப்படியே உங்களுக்கு வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா தயார்படுத்துங்க. ஏன்னா இந்த நாளில் வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறது 1/1/2025. நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் அந்த பணத்தை சேமிக்க எடுத்து வைக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே இல்லை சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு அந்த ஏலக்காய் கூட ஒரு 100 ரூபாய் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்துட்டு அதை வந்து சேவிங்ஸாக நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் பெருக ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து செல்வந்தராக நம்மளால் வாழ முடியும். அதே போல் நீங்கள் நகை எடுக்கணும் அப்படின்னு நினைத்தா கூட நீங்கள் பணத்தை சேர்த்து வைத்தோ அல்லது நகைச்சீட்டு போட்டு தான் சீக்கிரமாக வந்து நகையும் எடுக்க முடியும். அதனால் வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். இந்த ஆண்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வருமானத்திற்காகவும் எப்படி வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமையும்.
கட்டாயமாக சேவிங்ஸ் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா just like moon channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.